வண்டி இதில் எடுத்துகிட்டு வந்து இந்த அந்த இடத்துல மண்ணு கொட்டிடுங்க, அங்கே செங்கல் இறக்கிடுங்க.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா வண்டி ஆனால் அந்தாண்ட ஒட்டி வர மாதிரி இருக்குண்ணா.
பா ஒட்டி வரட்டும், அது இடிச்சாலும் ஒரு பிரச்சனை இல்லை. வாங்க, அதெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை இல்லை, எல்லாம் இறக்கிடுங்க.
சரி ஓகே பார்த்துக்கங்க.
அந்த இடத்துல செங்கல் இருக்குங்க, அந்த இடத்துல மண் இறக்கிடுங்க.
சரி ஓகே ஓகே இறக்கிடலாம்.
ஆ சரி, நான் இறக்கிடுங்களா?
சரிண்ணா
அப்புறம் என்னண்ணா இறக்கிடுங்க, போங்க, வண்டி எடுத்துருவாங்க.
சரிண்ணா ஓகே.
போங்க அண்ணா, வண்டி எடுத்துவாண்ணா போனா.
என்ன எந்த பக்கம் வண்டி எடுத்து வருவீங்க?
இல்லைண்ணா போகல எதுவும் இல்லை.
எந்த பக்கம் வண்டி எடுத்து வருவீங்க?
நம்ம வீட்டு பக்கம் தானா?
நம்ம வீட்டு பக்கம் தெரியுது வண்டி. ஆனால் இந்த இது வரைக்கும் என் இடம் இருக்குது. அந்த இடத்துல இந்த டயர் வண்டி வரக்கூடாது. வீலா அந்த வீல் வரவே கூடாது, டச் ஆகவே கூடாது. அப்படி வராமல் நீங்கள் வந்து மண் இறக்கிங்கப்பா.
பைக்கான எடுத்துட்டு வராதுல வராது லாரினா.
அது எனக்கு தெரியாது.
ஏன்னா அப்படி பண்ற? அம்மா நேரம் நல்லா தானே இருந்தா?
டயர் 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 அந்த இடத்துல வரக்கூடாது.
அண்ணா யாருண்ணா அவரு?
நான் பக்கத்து வீட்டுக்காரனா ஒரு மாடி ஏற்றுந்து போதும் வயிற்றுல சுத்திட்டு இருக்கான், போறான் பிடிச்சிட்டு. நான் நீ வீடு கட்டுறப்ப நான் என்னென்ன பண்ணேன்? சிவனேன் தானே இருந்தேன்.
நான் வீடு கட்டுறப்ப நீ கூரை வீட்டுல எல்லாம் இருந்தா
இப்போ என்ன இப்போ என்ன என்ன சொல்றேன்?
அந்த பக்கம் வரக்கூடாது, வண்டி டயர் வரக்கூடாது.
இப்போ இவ்வளோ நேரம் நல்லா தான் கிளியராக தான் இருந்தது. அதுக்குள்ளே எல்லாம் ஒரு வேஸ்டேஜ் சாமானே எடுத்து வந்து அங்கே போட்டான்.
என் இடத்துல வச்சிருக்கேன். அதெல்லாம் நீ பேசக்கூடாது தம்பி. பாரு, ஒரு பாரு ஒரு வீல் இப்படி வருதா, ஒரு வீல் அந்த செவுத்து மேலே கூட இப்படி வச்சு காலை வச்சு இப்படி எடுத்துட்டு வந்து கொட்டிட்டு அப்படி எடுத்துட்டு போயிரு.
அண்ணா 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 அநியாயமா பண்ணாதண்ணா, அநியாயம் பண்ணாதண்ணா, அநியாயம் பண்ணாதண்ணா.
அனுசரிச்சு போகணும்.
முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்காரா?
அந்த பக்கம் டச் ஆகக்கூடாது.
நோ சும்மா தேவையில்லாதலாம். என்ன நீ போய் வண்டி எடுத்து போனா.
வண்டி எங்க எங்க எடுத்து வர போறீங்க? எடுத்து வந்துருவியா
நோ
இல்லைண்ணா இல்லை இல்லைண்ணா வண்டி எடுத்துட மாட்டேன்.
வண்டியா? வண்டி எடுத்து வந்துருவியா? ஆ
வண்டி எடுத்து வர மாட்டியா? ஏன் எடுத்து வர மாட்டா? கையை நீட்டி அட்வான்ஸ் வாங்கல, வண்டி வண்டி எடுத்து வரணும் போனா, வண்டி எடுத்து வரணும்.
ஏ இல்லைண்ணா எடுத்துட்டு உடனே எடுத்துட்டு வரணும்.
எப்படி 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 எடுத்து வருவீங்க?
வண்டி எடுத்து வாயா, வண்டி எடுத்து வாயா, வண்டி எடுத்து
எப்படி எடுத்து வண்டி எப்படி எடுத்துருவா?
ஏ அப்பா வண்டியா எனக்கு இல்லையா?
வாயா, வண்டி போய் எடுத்து.
விடுங்கடா அப்பா விடுறா.
இறக்காத போ.
வண்டியா நீங்களா வச்சுக்கலாம்.
ஆ போ, எப்படி இறக்கணும்னு பாத்துக்கிறேன்.
அப்படியா?
அப்படித்தான்
என் கட்சிக்காரனை கூட்டு வந்து மண் இறக்குறேன் பாரு இப்ப நானு.
உன் கட்சிக்காரனை நீ கூட்டு வந்தா என் கட்சிக்காரன் நான் கூட்டு வரேன்டா. நீ அநியாயம் பண்றதுக்கு ஒரு கட்சி இருக்கும்போது நான் அநியாயம் பண்றதுக்கு ஒரு கட்சி இருக்காதா?
யோ உன் கட்சியே அநியாய கட்சி தான்.
ஆ எவன் அநியாயம் பண்ணா கொஞ்சம் கட்சி வச்சிருக்கான். போடா புடிங்க மாதிரி பேசுற போடா.
என் கட்சிக்காரனை கூட்டு வந்து உன் வீட்டை நாளாக்கல
என் கட்சிக்காரன் இப்பயே வர வச்சு உன் கூட எட்டாக்குறேன்டா.
பாருயா, பாப்பையா.
என்ன அநியாயம்! கையில காசு கட்டு கட்டா இருக்காருக்க, வீடை ஏத்திக்கிட்டே இருக்கான். முன்னாடி வீட்டுக்காரன் பார்த்துட்டு சும்மா இருப்பானா? ஹலோ, ஆ தலைவரா.